எல்லோருக்கும் வணக்கம். விமானம் தாங்கி கப்பல் என்பது வெறும் கப்பல் இல்லை. அது ஒரு மாபெரும் மிதக்கும் கோட்டை. இது ஒரு நடமாடும் விமான தளம். ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் குரூப்பில் மொத்தம் பத்தாயிரம் நபர்கள் இருப்பார்கள். இவர்கள் அனைவரும் ஒரு குரூப்பாக ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பயணித்து கொண்டே இருப்பார்கள். இது பரந்த தூரங்களில் சென்று எதிரி ஆக்கிரமிப்பு தடுக்கும் திறன் கொண்டது. அதன் பரந்த தளத்திலிருந்து இருபதிலிருந்து முப்பது வரை ஜெட் ஃபைட்டர் விமானங்கள் பறந்து இந்தியாவின் நலன்களை பாதுகாக்கவும், எந்த ஒரு பிராந்தியத்திலும் அட்டாக் செய்யவும் அல்லது அமைதியை பாதுகாக்கவும் மிதக்கும் ஒரு வலிமையான சக்தி வாய்ந்த கோட்டை. இதில் இருக்கும் ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் ஒரு சக்தி வாய்ந்த கேரியர் போர்க்குழுவின் இதயம். இந்த கேரியர் போர்க்குழு கடல்களில் ஆதிக்கம் செலுத்த வடிவமைக்கப்பட்ட போர்க்கப்பல்களின் ஒரு ஒருங்கிணைந்த படை. ஒரு கேரியர் எப்போதும் தனியாக கடலில் போகாது. அதை சுற்றி டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் கேரியரை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வானத்திலிருந்தும் நிலத்தின் மேலிருந்தும் மற்றும் நீருக்கடியிலிருந்து வரும் எதிரிகளின் தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்கிறது. இந்த கேரியர் குரூப்பின் மாபெரும் சக்தி எதிரிகளுக்கு பேரழிவு தரும் வேகத்துடனும் துல்லியத்துடனும் தாக்க முடியும். அதன் நீண்ட தூர ஏவுகணைகள் எதிரி கப்பல்கள் மற்றும் எதிரிகளின் நிலத்தின் மேல் தாக்குதல்கள் நடத்தலாம். அதே நேரத்தில் அடுத்து அடுத்து புறப்படும் அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்கள் வானத்தில் ஆதிக்கம் செலுத்தி எதிரிகளை மீண்டும் எழுந்திருக்க முடியாத வகையில் உறுதி செய்ய முடியும். டோட்டலாக அழிக்க முடியும்.
இந்தியாவிடம் தற்போது இரண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் இருக்கிறது. முதலில் ஐ என் எஸ் விக்ரமாதித்யா. இதில் மிக் இருபத்தொன்பது பைட்டர் போர் விமானங்கள் மற்றும் பல்வேறு ஹெலிகாப்டர்கள் உட்பட சுமார் முப்பத்தைந்து முதல் நாற்பது வரை விமானங்களை எடுத்து செல்ல முடியும். அடுத்தது ஐ என் எஸ் விக்ராந்த். இந்தியாவின் முதல் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல் என்பதில் நாம் மிகவும் பெருமையடையலாம். இது விக்ரமாதித்யாவைப் போலவே சுமார் முப்பத்தைந்து முதல் நாற்பது வரை விமானங்களை சுமந்து செல்லும். இப்போது இந்தியா மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலை உருவாக்கி வருகிறது.
இதுவும் உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்ட விமானம் தாங்கி கப்பலாக இருக்கும் என்பதில் நாம் பெருமை கொள்ளலாம். விஷால் இது முந்தைய இரண்டையும் விட பெரிய மற்றும் டெக்னாலஜியில் அட்வான்ஸ்ட் விமானம் தாங்கி கப்பலாக இருக்கும். இதன் தண்ணீர் டிஸ்பிளேஸ்மெண்ட் சுமார் அறுபத்தையாயிரம் டன்கள். தண்ணீர் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்பது ஒரு கப்பல் மிதக்கும் போது இடம்பெயர்ந்த தண்ணீரின் அளவு. ஒரு கப்பல் எவ்வளவு தண்ணீரை இடம்பெயர்கிறதோ அவ்வளவு பெரியதாகவும் கனமாகவும் இருக்கும். டிஸ்பிளேஸ்மெண்ட் பொதுவாக டன்களில் அளவிடப்படுகிறது. ஒரு டன் என்பது ஒரு சிறிய காரின் எடை. விஷால் போன்ற பெரிய விமானம் தாங்கி கப்பல் சுமார் அறுபத்தையாயிரம் டன்களை டிஸ்பிளேஸ்மெண்ட் செய்யலாம். அதாவது அறுபத்தையாயிரம் சிறிய கார்கள் தண்ணீரில் அமர்ந்திருப்பது போன்றது. இதன் நீளம் சுமார் முன்னூறு மீட்டர்கள். எல் ஐ சி கட்டிடத்தின் உண்மையான உயரம் சுமாராக ஐம்பத்து நான்கு மீட்டர் இருக்கும். அப்படி பார்த்தால் ஆறு எல் ஐ சி கட்டிடங்கள் தரையில் நீளவாக்கில் இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். இதன் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கும் மேலாக இருக்கும். இதை இயக்க சுமார் இரண்டாயிரம் பேர் இருப்பார்கள். இதன் உந்துவிசை புரோப்பல்ஷன் இன்டிகிரேட்டட் எலக்ட்ரிக் புரோப்பல்ஷன் என்ற டெக்னாலஜியால் இயக்கப்படுகிறது. I N S Vishal போன்ற அறுபத்தையாயிரம் டன் எடையுள்ள கப்பலை மின்சார மோட்டார்கள் மூலம் நகர்த்துவது நம்ப முடியாததாக தோன்றலாம். ஆனால் இது உண்மையில் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் ஸ்மார்ட் டிசைன் ஆகியவற்றின் மூலம் சாத்தியமாகும். ஒரு பெரிய கனரக ட்ரக்கை கற்பனை செய்து பாருங்கள். ஒரே ஒரு சக்தி வாய்ந்த என்ஜினை பயன்படுத்துவதற்கு பதிலாக இந்த ட்ரக்கின் ஒவ்வொரு டயரையும் இயக்கும் பல சிறிய மின்சார மோட்டார்கள் இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒவ்வொரு டயரிலும் டிஸ்ட்ரிபியூட் செய்யப்பட்ட சக்தி கற்பனை செய்து பார். அதிக சுமையுடன் கூட சீராகவும் திறமையாகவும் நகர்த்த அனுமதிக்கும். இன்டிகிரேட்டட் எலக்ட்ரிக் ப்ரொப்பல்ஷன் சிஸ்டமும் அப்படித்தான். இது அவ்வளவு பெரிய ராட்சத கேரியரை எளிதாகவும் விரைவாகவும் நகர்த்த அனுமதிக்கிறது. இது இறுக்கமான இடங்களில் போகவும் அல்லது எதிரியின் ஆபத்தை தவிர்க்கவும் உதவுகிறது. ஒரு போர்க்கால சூழ்நிலையில் விஷால் பதினைந்து முதல் இருபது வரை ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்கள் மற்றும் ஐந்து முதல் பத்து வரை மிக் இருபத்தொன்பது கே ஃபைட்டர் ஜெட் விமானங்களை வைத்திருக்கும். அதுபோக சுமார் ஆறு முதல் எட்டு வரை அட்வான்ஸ்ட் சீஹாக் ஹெலிகாப்டர்கள் இருக்கும். இந்த ஹெலிகாப்டர்கள் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் மற்றும் நீருக்கடியில் ஏற்படும் எதிரியின் டேஞ்சர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும். இதேபோல பல கிலோமீட்டர்கள் சுற்றி பார்த்து வேவு பார்க்கவும் உயிர் மீட்பு பணிகளுக்காக இரண்டு முதல் மூன்று வரை விசேஷ ஹெலிகாப்டர்களும் இருக்கும். மேலும் இரண்டு முதல் நான்கு வரை துருவ் அல்லது சேட்டக் ஹெலிகாப்டர்களும் இருக்கும்.
இவைகளை யுட்டிலிட்டி ஹெலிகாப்டர்கள் என்று சொல்லலாம். இவைகள் லாஜிஸ்டிக்கல் சப்போர்ட், பயணிகளை டிரான்ஸ்போர்ட் செய்வது மற்றும் உளவு பணிகளுக்கு பயன்படுத்தப்படும். தற்போது இந்தியாவிற்கு பெரும் அச்சுறுத்தலாக இருப்பது சீனா. எனவே இந்த கேரியர் பேட்டில் குரூப் விசாகப்பட்டினம் அல்லது சென்னையில் வைக்கலாம். விசாகப்பட்டினம் இன்னும் சிறந்தது. ஏனென்றால் ஏற்கனவே கிழக்கு கடற்படை கமாண்ட் சென்டர் அங்கே இருக்கிறது. ஒரு கேரியர் குழுவை சப்போர்ட் பண்ண அனைத்து வசதிகளும் இருக்கிறது. இங்கிருந்து விஷால் ஏழாயிரம் முதல் பத்து ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் எதிரிகள் நுழையாமல் பார்க்க முடியும். இப்போதெல்லாம் அட்வான்ஸ்ட் ஃபைட்டர் ஜெட்கள் வானத்தில் பறக்கும் போதே ஏரியல் ஃபியூயல் நிறைக்க முடியும். அதனால் ஃபியூயல் நிரப்பாமல் அறுநூறு கிலோமீட்டர்கள் வரை ஜெட்கள் பறந்து எதிரிகளை தடுக்க முடியும் அல்லது எதிரி இடங்களை அழிக்க முடியும். ஏரியல் ஃபியூயலிங் செய்தால் இன்னும் முன்னூறு அல்லது நானூறு கிலோமீட்டர்கள் வரை பறக்க முடியும். விஷால் இந்தியாவின் கப்பல் கட்டும் தொழிலுக்கு குறிப்பிடத்தக்க தொழில்நுட்ப வாய்ப்பாக இருக்கும். இது உலகின் மிகப்பெரிய மற்றும் நவீன விமானம் தாங்கி போர்க்கப்பல்களில் ஒன்றாக இருக்கும். இந்தியாவின் கடல் பாதுகாப்பு மற்றும் சீனாவை மிரட்டி அடக்கி வைக்க ஒரு முக்கிய பங்கு வகிக்கும்.
இந்திய சைனா போர் நடக்க முக்கியமான காரணங்கள் பல இருக்கிறது. குறிப்பாக நில ஆக்கிரமிப்பு. அருணாச்சல பிரதேசம் முழுவதையும் சீனா உரிமை கொண்டாடுகிறது. லடாக் ரெண்டாயிரத்தி பதினேழில் டோக்லாம் மோதல் இந்த சர்ச்சைக்குரிய பிரதேசத்தில் ஏற்பட்டது. அடுத்தது பிரம்மபுத்திரா நதி. யர்லுங் சாங்போ நதி சீனா வழியாக வந்து பிரம்மபுத்திரா நதியாக இந்தியாவுக்குள் ஓடுகிறது. இது சைனாவின் கட்டுப்பாட்டில் இருப்பது இந்தியாவிற்கு சர்ச்சையாகத்தான் இருக்கிறது. இந்த நதியின் ஓட்டத்தை கட்டுப்படுத்த சீனா எடுக்கும் எந்த முயற்சியும் மோதலுக்கு வழிவகுக்கும். சைனா இந்தியாவை சுற்றி வளைத்து வளையம் போட்டு இந்தியாவை நெருக்குகிறது. இந்திய பெருங்கடலை சுற்றியுள்ள பல பல துறைமுகங்களில் சைனா முதலீடு செய்திருக்கிறது. இராணுவ நிபுணர்களால் அவை முத்து சரம், அதாவது ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இது மிகவும் ஆபத்தான சூழ்நிலை. பாகிஸ்தானில் உள்ள குவாடார் துறைமுகம், இலங்கையில் உள்ள ஹம்பாந்தோட்டா துறைமுகம், மியான்மரில் உள்ள கியாபிக்யூ துறைமுகம், வங்கதேசத்தில் உள்ள சிட்டாகாங் துறைமுகம் இவைகளில் அடங்கும்.
இந்திய பெருங்கடல் பகுதியில் சைனா இராணுவ பலத்தை அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்திய பெருங்கடலில் இந்தியா ஒரு வலுவான இராணுவ பாதுகாப்பு வளையத்தை உருவாக்க இதுவே காரணங்கள். மூன்றாவது கேரியரை இந்திய கடற்படையில் சேர்ப்பது இந்தியாவின் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கடலோர பகுதியை பாதுகாக்கும். இந்தியாவின் தொண்ணூறு சதவீத வர்த்தகம் கடல் வழியாக இருக்கிறது. இந்திய கடற்படை இந்திய பெருங்கடல் பகுதியில் கண்டிப்பாக ஆதிக்கம் செலுத்த வேண்டும். இதற்கு இன்னும் அதிகமான போர்க்கப்பல்களை இந்திய கடற்படையில் சேர்ப்பதை தவிர இந்தியாவிற்கு வேறு வழி இல்லை. வீடியோவை கடைசி வரை பார்த்ததற்காக நன்றி. வீடியோவை லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோக்களை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. Thanks once again. Take care. Bye bye.